நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு தமிழகத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மீண்டும் பல மாவட்டங்களில் கனமழை என்ற தகவல் வெளியாகி இருக்கு போறோம் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வருவதால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது இந்நிலையில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகி உள்ளது இதன் காரணமாக தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது அதன்படி சென்னையில் நள்ளிரவு முதல் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி அதே பகுதிகளில் நிலவுகிறது இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் இது அதற்கடுத்த இரண்டு தினங்களில் மேற்கு திசையில் தமிழக இலங்கை கடலோர பகுதிகளில் மெதுவாக நகரக்கூடும் மேலும் நவம்பர் பதிமூன்றாம் தேதியன்று தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் மேலும் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு ராணிப்பேட்டை விழுப்புரம் கடலூர் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை புதுக்கோட்டை ராமநாதபுரம் மதுரை விருதுநகர் சிவகங்கை தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது மேலும் கனமழை அதிகமாக பெய்யும் பகுதிகளில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு வாரத்துக்கு பல மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து நிறைந்திருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்